Hello friends, welcome to Happy Lifestyle channel. This is Doctor Vinod. நம்ம எல்லாருமே நாவல் பழம் சாப்பிட்ருப்போம் கண்டிப்பாக. நாவல் பழம், அதாவது இங்கிலீஷில் வந்து பிளாக் ப்ளம், ஜாவா ப்ளம் இல்லைன்னா ஜாமுன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதனோட பெனிஃபிட்ஸ் பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செவன் பெனிஃபிட்ஸ் பற்றி பார்க்கலாம். நம்பர் ஒன், டயபெட்டிஸ் மேனேஜ்மெண்ட், அதாவது சர்க்கரையை கண்ட்ரோல் பண்ணுது. இது லோ கிளைசிமிக் இருக்கிற ஃப்ரூட்ஸில் நாவல் பழமும் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை இது ரொம்பவே இன்க்ரீஸ் பண்ணுது. அதனால சர்க்கரை நோயாளிகள் இதை கண்டிப்பாக சாப்பிடலாம். நம்பர் டூ, உங்களுடைய டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணுது. ஏன்னா இதில் இருக்கிற ஃபைபர்ஸ் வந்து நிறையவே இருக்குது. ஸோ உங்களுடைய மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்க்கும். நம்பர் த்ரீ வந்து உங்களுடைய ஓரல் ஹெல்த்துக்கு இது ரொம்பவே நல்லது. இதில் விட்டமின் சி, ஆன்டிபாக்டீரியல் ஆக்டிவிட்டிலாம் நிறையவே இருக்குது. ஸோ உங்களுடைய ஓரல் ஹெல்த்துக்கு, வாய்ப்புண் இது போன்ற பிரச்சனைகளுக்கும் இது நான் கண்டிப்பாக சாப்பிடலாம். நம்பர் ஃபோர் வந்து உங்களுடைய ஹார்ட்டுக்கு நல்லது. ஏன்னா இதில் இருக்க பொட்டா பொட்டாசியம் அண்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் நிறையவே இருக்குது. ஸோ உங்களுடைய ஹார்ட் ஹெல்த்துக்கு நல்லது. நம்பர் ஃபைவ் வந்து உங்களுடைய இம்யூனிட்டியை ரொம்பவே பூஸ்ட் பண்ணுது. இதில் இருக்க விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே உங்களோட வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்பவே இன்க்ரீஸ் பண்ணுது. நம்பர் சிக்ஸ் வந்து உங்களுடைய வெயிட்டை மேனேஜ்மெண்ட் பண்ணுது. ஏன்னா இதில் இருக்க low calories and high fibre content வந்து நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் இதை சாப்பிட்டா உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஃபீலிங்கும் ரொம்பவே வந்துடும். ஸோ நம்பர் செவன் வந்து என்னென்னா உங்களுடைய ஸ்கின் ஹெல்த்தை ரொம்பவே பார்த்துக்கு நல்லாவே பார்த்துக்குது. என்னென்னா உங்களுடைய ஸ்கின்ல சுருக்கங்கள் வராமல் பார்த்துக்கும், முகப்பருக்கள் ஏற்படாமல் பார்த்துக்குது. ஸோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கிற நாவல் பழத்தை நீங்கள் கடையில் பார்க்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. ஸோ இது மாதிரியான டயட், ஹெல்த் அண்ட் ஃபிட்னஸ் ரிலேட்டடான வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வேணும்னா ஹாப்பி லைஃப் ஸ்டைல் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.